நிவாரணம் என்ற போர்வையில் ஊழல் மோசடியில் ஈடுபட்டு வருவோருக்கு எதிராக வடக்கு ஆளுநர் அறிமுகப்படுத்திய திட்டம். டிட்வா புயலால் பாதிப்புக்குள்ளான பதுளையை கட்டியெழுப்ப எண்ணூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் இணைவு. இலங்கையின் மீட்சிக்கும் மீளெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்க எப்போதும் தயார், சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. உணர்வுபூர்வமாக இடம்பெற்ற உதியமலை படுகொலையின் நாற்பத்தோராம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை காரணமாக பல குடும்பங்கள் பாதிப்பு, மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவிப்பு. வெள்ள அனர்த்தத்தால் நுவரெலியாவில் வர்த்தக நிலையம் ஒன்றில் உள்ள பொருட்கள் நாசம். கொத்மலை அணைக்கட்டு தொடர்பில் வதந்தி பரப்பியவரை உடனடியாக கண்டுபிடியுங்கள், ஜனாதிபதி உத்தரவு. பாடசாலை மாணவி கர்ப்பம், சந்தேக நபரை தேடி வரும் கல்முனை தலைமையக போலீசார். நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு எவ்வித தட்டுப்பாடும் இல்லை என்கிறார் அமைச்சர் வசந்த சமரசிங்க. அம்பாறையில் புதையல் தோண்டும் நவீன கருவி மீட்பு, தீவிர விசாரணையில் போலீசார். முன்னாள் அமைச்சர் சி பி ரத்நாயக்க லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது. ஏஎல் பரீட்சை ஜனவரி தொடக்கத்தில் நடத்தப்படும், நாளுக்கு கலுவெவ தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட வடமாகாண மக்களுக்கு உதவுவதற்கு உள்ளூர் மற்றும் புலம்பெயர் உறவுகள் ஆர்வத்துடன் முன் வருகின்றமை மகிழ்ச்சி அளிக்கிறது. எனினும் இந்த உதவிகள் பயனாளிகளை சரியான முறையில் சென்றடைவதையும் மோசடிகள் இடம்பெறாதிருப்பதையும் உறுதிப்படுத்த அந்தந்த மாவட்ட செயலாளர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள இடர் முகாமைத்துவ குழுக்களை தொடர்பு கொள்ளுமாறு வடமாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். டிட்வா புயலால் பதுளை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு மாத்தறையைச் சேர்ந்த எண்ணூற்று இருபத்தி ஆறு பேர் கொண்ட குழு திங்கட்கிழமை பதுளைக்கு சென்றுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுடன் ஒற்றுமையை காட்டும் வகையில் பதுளை மாவட்ட செயலகத்தின் கூற்றுப்படி இந்த குழு அங்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மிக மோசமான வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை தொடர்பில் நிலையை வெளிப்படுத்தி இருக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் இலங்கையின் மீட்சிக்கும் மீளெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்க எப்போதும் தயாரான நிலையில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஒதியமலை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட முப்பத்தி இரண்டு தமிழ் மக்களின் நாற்பத்தோராம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றார். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லை கிராமமான ஒதியமலையில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட நினைவு தூபி வளாகத்தில் இந்த நினைவேந்தல் செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கு ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டதோடு நினைவு தூபிக்கு மலர் தூவி மலர் மாலை அணிவித்து உறவுகளால் உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டிருந்தது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்வதன் காரணமாக பன்னிரெண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றொரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தொன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்றி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் தொடர் மழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான்பாய தொடங்கியுள்ளதால் தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை உலுக்கிய டிட்வா புயலின் தாக்கத்தால் நுவரெலியாவில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் பெரும்பாலான உணவுப் பொருட்கள் நாசமாகியுள்ளன. கடந்த நாட்களில் ஏற்பட்ட மோசமான வானிலையால் நுவரெலியா பிரதான நகரம் முழுவதையும் மூழ்கடிக்கும் அளவுக்கு வெள்ளம் பாய்ந்தோடியது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக நுவரெலியா பிரதான நகரில் வீடுகள், கட்டிடங்கள், ஏராளமான வர்த்தக நிலையங்கள் என்பவற்றில் வெள்ள நீர் தேங்கி காணப்பட்டது. மேலும் ஒரு சில வர்த்தக நிலையங்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. விற்பனை நிலையங்கள் வெள்ளத்தால் பாரிய பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக வதந்தி பரப்பியவரை உடனடியாக கண்டுபிடிக்குமாறு ஜனாதிபதி ஆலோசனை விடுத்துள்ளார். கொத்மலை மற்றும் மொரகஹகந்த நீர்த்தேக்கங்களின் அணைகளில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதாக வதந்தி ஒன்று பரவியுள்ளது. ஆனால் இந்த விடயம் உண்மையில் இல்லை என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மழையினால் நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு இரண்டடி திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதனூடாக வினாடிக்கு எண்பது கனமீட்டர் நீர் வெளியேற்றப்படுவதாகவும் நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பிலுள்ள பொறியியலாளர் ஒருவர் தெரிவித்தார். நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்படுவதற்கு முன்னர் சைரன் ஒலி எழுப்பப்பட்டதாகவும் இது சாதாரண நிலைமை என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார். கொத்மலை அணை உடைந்ததாகவும் அதனால் அணைக்கு கீழ்ப்பகுதியில் வாழும் மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் செய்தி சமூக ஊடகங்களில் பரவியிருந்தது. இதன் காரணமாக குறித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தற்போது மேடான பகுதிகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை மாணவி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கர்ப்பமான சம்பவம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் கல்முனை கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கனிஷ்ட பிரிவில் கல்வி கற்று வந்த மாணவியே சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நிலையில் கல்முனையில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தையார் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று கல்முனை தலைமையக பெண்கள் சிறுவர் பிரிவு போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்த சம்பவத்துக்கு உடந்தையான மாணவியின் தாயார் கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மாணவியின் பெற்றோர் விவாகரத்தாகிய நிலையில் பிரிந்து வாழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக அடைய முடியாத பகுதிகளுக்கு பாதுகாப்பு படையின் உதவியுடன் தீவு முழுவதும் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள சிரமங்கள் மற்றும் தட்டுப்பாடு இல்லாமல் நுகர்வோருக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கை குறித்து சிறப்பு கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. இந்த கலந்துரையாடல் அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கத்துக்கும் வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கும் இடையில் இடம்பெற்றது.
புதையல் தோண்டும் நவீன கருவியொன்று மீட்கப்பட்ட விடயம் தொடர்பில் பல்வேறு பாதுகாப்பு தர பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள புறநகர் பகுதி வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் புதையல் தோண்டும் நவீன கருவி மீட்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றுக்கமைய மாலை குறித்த கருவி மீட்கப்பட்டு பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மீட்கப்பட்ட ஜெர்மனி நாட்டு தயாரிப்பிலான குறித்த கருவி நிலத்தடியில் உள்ள தங்கம் உட்பட புதையல்களை இலகுவாக கண்டறியக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வேறு ஏதாவது சட்டவிரோதமான பொருட்கள் தொடர்பில் புலன் விசாரணையை கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் கே இப்னுவின் ஆலோசனைக்கு அமைய பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் பி கஜேந்திரனின் வழிகாட்டலில் போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் சி பி ரத்நாயக்க நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டார். நேற்று முற்பகல் அவர் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகியிருந்தார். ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படும் விசாரணை ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் ஆஜரான நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி தொடக்கத்தில் நடத்தப்படும் என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா தெரிவித்தார். நேற்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து அவர் இவ்வாறு தெரிவித்தார். பேரிடரால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களின் பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் திறக்கப்படும். பேரிடரால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகம், தேசிய கல்வியற் கல்லூரி மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார்.